நல்லா இருக்கு. இந்த மாதிரி இயர்லி இயர்லி பண்ணால் ஓரளவுக்கு பெட்டர் தானே இருக்கும். ஒரு மோர் தென் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு இது ஃபுல்லாக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகளிர் சுய உதவிக்குழு அவங்க எல்லாம் சேர்ந்து வந்து Food festival உணவு திருவிழா வந்து நடத்துகிறாங்க. டிசம்பர் 20லேருந்து டிசம்பர் 24 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி மத்தியானம் நான் அங்கே போயிருந்தேன். 12:30 மணிலேருந்து நைட்டு 8:30 மணி வரைக்கும் இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்க 35 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து என்னென்ன சாப்பாடெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கோ அந்த சாப்பாடு எல்லாமே அங்கே பண்ணி கொடுக்குறாங்க. dmk கவர்மெண்ட் தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. துணை முதலமைச்சர் udhayanidhi stalin தான் இதை வந்து ஓப்பன் பண்ணி வச்சார். அன்றைக்கி 20ஆம் தேதி அன்றைக்கி ஈவினிங் 4 PM வந்து ஓப்பன் பண்ணி வச்சாங்க. மொத்தம் இங்கே வந்து 35 ஸ்டால் இருக்குது. இன்னும் 2 நாள் நடக்குது இந்த Food festival. சாப்பிட்டவங்க நிறையா பேர் சொன்னாங்க ஃபுட்டெல்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எல்லா டிஸ்ட்ரிக்கும் போகணுன்னு அவசியம் இல்லை. இங்கே போனீங்கனாலே தெரியும் இந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இந்தந்த இதெல்லாம் ஃபேமஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரிஞ்சிடும். எது வேணாலும் சாப்பிட்லாம், அருமையாக இருக்குது. ஒவ்வொரு கடைக்கும் பணம் கொடுக்க தேவையில்லை. பில் கவுண்டர்னு ஒன்று இருக்குது. இந்த லாஸ்ட்லேயும் அந்த லாஸ்ட்லேயும் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 500 1000 கொடுத்துட்டிங்கன்னா ஒரு கார்டு கொடுத்துருவாங்க. அந்த கார்டை வச்சு எல்லா கடையிலையும் வாங்கிக்கலாம். பேலன்ஸ் இருக்குன்னா அப்படின்னா நீங்கள் திருப்பி கொடுத்துட்டு அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. ஃபுட்டு மட்டும் இல்லை, ஸ்நாக்ஸு ஸ்டாலும் அங்கே போட்டிருக்காங்க. அந்தந்த ஊரில் வந்து என்னென்ன ஃபேமஸோ அதெல்லாம் வந்து வாங்கிக்கலாம்.
மதுரை மாவட்டத்துடைய அன்பான வேண்டுகோள், உணவு திருவிழாவை கொண்டாடுங்கள் பாதுகாப்பாக. ஒரு கொலுசு இருக்கு. யாராவது தவற விட்டிருந்தா சொல்லி வந்து பெற்றுக்கொள்ளவும்.
வச்சிருக்காங்க, தயவுசெய்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.
காஞ்சிபுரம் முட்டை மிட்டாய்ங்க. biryani சாப்பிட்டுட்டு இந்த காஞ்சிபுரம் முட்டை மிட்டாயை சாப்பிட்டீங்கன்னா. ஸ்டால் நம்பர் 2 கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய ஃபேமஸான கோயில் இட்லி, கருப்பட்டி பருத்திப்பால், ஃபிஷ் ஃப்ரை, இது அனைத்தும் காஞ்சிபுரம் மாவட்டம்.
மணல் பரப்புல சாப்பிட்றவங்களுக்கும் அங்கங்க பெரிய பெரிய பின்ஸ் கூட.